ஏ ஏன்பா முஸ்லிம்கள்லாம் TATTOO போட மாட்டீங்க, முஸ்லிம்கள்லாம் பச்சை குத்துறது ஏன்பா அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இல்ல கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன விளக்கம் கொடுத்திருக்கிறீங்க? பதில் ஹராம், அதாவது தடுக்கப்பட்டிருக்கு, அது வந்து எங்க இதுல அனுமதி கிடையாதுன்ற பதில் சொல்லியிருக்கிறீங்க, அப்படித்தானேமா?
அது ஹராம்.
சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன். ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு மாற்று மத சகோதர நண்பர் இந்த கேள்வியை கேட்கும் போது நாம இது தடுக்கப்பட்டிருக்கு சொன்னால் அவனால ஏத்துக்க முடியுமா? நான் முஸ்லிம்ஸ் கேட்கிற போது அவனுக்கு இது ஹராமுன்னு சொன்னா அவன் எப்படி ஏத்துக்குவான்? ஏ இதெல்லாம அப்போ இஸ்லாம் வந்து உங்களை ஸ்டிக் பண்ணுது, இஸ்லாம் உங்களை அடக்குமுறை பண்ணுது அப்படின்ற தாட்டுக்கு தான் அவன் போவான். அப்ப அவன்கிட்ட அழகா சொல்லணும், திரும்ப நாம கேட்கணும், ஏன்பா ஆஹ் TATTOO வந்து எதனால போடுறீங்கன்னு கேட்கணும். எதனால? அப்ப அவன் என்ன சொல்லுவான்? ஒரு அன்பு, எனக்கு யார பிடிக்குதோ, எனக்கு இப்ப எனக்கு அம்மாவை பிடிக்கும், எங்க அத்தாவை பிடிக்கும், எங்க அப்பாவை பிடிக்கும், என்ன செய்வான்? நெஞ்சில பச்சை குத்திக்குவான், படத்தை கூட வரைஞ்சுக்குவான். இதுதான் அவங்க சொல்லக்கூடிய அதிகபட்ச காரணமா இருக்கும். இஸ்லாமிய மார்க்கத்துல TATTOO போடுறதுக்கு மட்டும் அனுமதி இருந்திருந்தால், அனுமதி நாங்க எங்க அம்மா பேரை பச்சை குத்தி இருக்க மாட்டோம், எங்க அப்பா பேரை பச்சை குத்தி இருக்க மாட்டோம், எங்க உயிருக்கும் மேலாக நேசிக்கிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரைத்தான் பச்சை குத்தி இருப்போம்.
இருந்திருந்தார்.
எங்க அம்மாவை விட நாங்க நேசிக்கிறோம். யாரை விட? எங்க அத்தாவை விட, என் உசுரை விட நாங்க யாரை நேசிக்கிறோம்?
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி
ஸல்லல்லாஹு. அவங்க பேரைத்தான் பச்சை குத்தி இருப்போம். முஹம்மதுன்ற பேர் வைக்க தெரிஞ்ச எங்களுக்கு எப்படிமா
முஹம்மதுன்னு பேர் வைக்கிறது எங்களுக்கு.
ஊரு பூரா உலகம் பூரா எந்த பேர் இருக்கு?
முஹம்மது.
பச்சை குத்த தெரியாதா? இத சொல்லும் போது அவன் மனசுல எப்படி இருக்கும்? ஆமா முகமது, நீ சொல்றது கரெக்டுப்பா அப்படின்னு யோசிப்பானா மாட்டானா? உண்மைதானே? ஆனாலும் ஏன் நாங்க செய்யல? எங்க உசுருக்கும் மேல நேசிக்கிறோம், ஆனாலும் ஏன் நாங்க செய்யல? இதுக்கு பேர் இல்ல அன்பின் வெளிப்பாடு. ஆஹ் இதுக்கு பேர் இல்லப்ப அன்பின் வெளிப்பாடு. எது தெரியுமா அன்பு? ஒருத்தவர்களை நேசிக்கிறோம்னா அவர்களுடைய விஷயத்துல கண்ணியமாக நடக்கிறது, அவர்களுடைய விஷயத்துல அன்பாக மென்மையாக பணிவோடு நடக்கிறது, அவர்களுடைய உரிமை விஷயத்துல அவர்களுடைய உணர்வுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கிறது. உண்மைதானே? ஏப்பா எனக்கு அம்மாவை பிடிக்கும், அதுக்கு என்ன செஞ்ச? பச்சை குத்திக்கிட்டேன், ஆனா அம்மா பேச்ச கேட்க மாட்டேன். இதுக்கு பேர் அன்பா? எனக்கு எங்க அப்பான உசுறு, சரி என்ன செஞ்ச? எங்க அப்பா போட்டோவை கையில வரைஞ்சுக்கிட்டேன், சரி அப்பா பேச்ச கேட்க மாட்டேன், இதுக்கு பேர் அன்பா? அட எழுத்துல இருக்கிறதுக்கு பேர் எல்லாம் அன்பு, வார்த்தையில இருக்கிறதுக்கு பேர் எல்லாம் அன்பு, வாழ்க்கையில செயல்ல இருக்கணும். நான் சொல்ற விளங்குதாமா? ஆஹ் இத நீ சொன்னா அவன் மனசுல போய் சேருமா சேராதா?
சரி.
சும்மா நீ ஏதோ புதுசா சொல்ற, எனக்கும் கரெக்டா தான் தோணுதுன்னு சொல்லிட்டானா மாஷா அல்லாஹ் தான், அல்ஹம்துலில்லாஹ் தான்.